11 மணிக்கு முன்னாடி வந்தால் தான் நான் இருப்பேன்னா ஃபோன் அடிக்கிறேன் அடிக்கிறேன் தூக்கவே மாட்டேறான். பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த அம்மா என்னன்னா பேக் சைடில் வா, இங்கே வா, அங்கே வான்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு காசு சம்பாரித்து அனுப்பணும் போகணும் அப்படின்னா என்னென்ன மாதிரிலாம் வந்துட்டு நம்ம பண்ணுறது இருக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான். கை நல்லா வலிக்குது, மறுபடியும் எடுத்து அப்படியே போட்டுக்கிட்டேன். ஏன்னா டிராஃபிக் ரொம்ப இருக்கா, அது அப்படியே ஸ்டேரிங்கை பிடிச்சி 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 இந்த இது அப்படியே வளைஞ்சே போயிடுது. ஒன்று எப்போ வந்தா அப்படின்னு கேட்பாங்க. வரப்போகிறேன்னு அவங்களுக்கு தெரியும், ஆனால் மறுநாளே நான் கிளம்பி வருவேன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்களுக்கு நம்ம மறுபடியும் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:20 ஆகுது. ஸோ நம்ம உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா பிரதரை பிக்கப் பண்ணி மாலுக்கு கொண்டு போய் விடணும். நம்ம சேனலுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா கார்னர்லேருந்து பரோட்டா வாங்கிட்டு வரேன்னு நினச்சிட்டிங்களா? இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி யாருக்கு அப்படின்னா நம்ம ரெகுலராக அவரை கொண்டு போய் ட்ராப் பண்ணுறோம்ல. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி வந்து வாங்கிட்டு போகிறோம். அவங்க இப்போ ஸ்டே பண்ணிட்டு இருக்கிற இடத்துல அவருக்கு வந்து அக்கம் பக்கம் எந்த ஒரு ஹோட்டலும் இல்லை. ஸோ அவர் என்ன சொன்னார், பிரதர் அங்கேருந்து ஏதாச்சும் இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலை. ஸோ நேற்று நம்ம அவரை பிக்கப் பண்ணிட்டு போகும்போது யாராவது ஒரு ஹோட்டல் இருந்தால் விடுங்களேன், பசிக்குது சாப்பிடணும் அப்படின்னாரு. ஸோ நான் சொன்னேன், நம்ம அடுத்தடுத்து சவாரி போகிற ஆள் தலைவரை, நீங்கள் ஒரு வேலை பண்ணுங்கள், இனிமேல் நான் டெய்லி எங்கள் ஹோட்டல் தாண்டி தான் வருவேன். நான் உங்களுக்கு எதாவது வேணும்னா சொல்லுங்கள், நான் இங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுறேன். சாயந்தரமும் காலையிலையும் சரி என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், எனக்கு அந்த கேஷ் கொடுத்துருங்க அப்படின்னோடனே சரி ஓகே அப்படின்ட்டாங்க. அதனால அந்த பரோட்டா கார்னர்லேருந்து நம்ம இப்போ அவருக்கு ஒரு செட்டு இட்லி வாங்கியிருக்கோம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ வாங்கி இங்கே வச்சுட்டாச்சு. ஸோ இப்போ வாங்க குடுகுடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவரை பிக்கப் பண்ணிட்டு நேராக பொன்னோரமா கொடுக்கணும். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கி ஜாம். ஸோ இந்த துர்க்கி ஜாமுடைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரலி காலி. ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கு நிறைய வாங்கி வச்சிடலாம். சும்மா சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி வச்சுட்டு நம்மளாலையும் முடியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டாக் வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அடுத்தது வாங்க போனோம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 11 மணிக்குள்ளே வந்தால் இருப்போம், இல்லைன்னா நைட்டு 11 மணிக்கு வாப்பா அப்படின்ட்டாங்க. ஸோ இவரை இறக்கி விட்டு நேராக துர்க்கி ஜாம் தான் நம்ம வாங்க போகிறோம். வாங்க ஜி ஃபேம், பார்க்க ஆரம்பிக்கலாம். So G fam, it's a fuelling time. So fuel வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா டே பை டே ஆகுறது ரொம்ப கம்மி. ஃபுட்டு டெலிவரி பண்ணுறது நம்ம ரொம்ப கம்மி. ஸோ இன்கமும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப கம்மியாக தான் போயிட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெட்ரோல் போட வந்திருக்கோம். ஆனால் பெட்ரோல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு போடு போட்டுட்டு இருக்குப்பா. அதான் எப்படின்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ எஸ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏறிட்டு இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் அது பாட்டுக்கு ஏறட்டும், நம்ம ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டீ குடிப்போம். பட்டு வியாபாரம் ஆகுது இல்லையோ, வண்டியில் உட்காந்து சுற்றும் போது ஆப்வியஸ்லி நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு நார்மலான ஒரு விஷயம். பார்த்துக்கலாம். அதான் ஒன்று லைன், அதான் சிப்ஸுக்கு ஐடி புது ஐடி போட்டோம்ல, இனிலேருந்து நம்ம அதில் தான் ஓட்ட போகிறோம். வாங்க ஜீஃபன், சூப்பரப்பே டீ ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. வாங்க நேராக இப்போ நம்ம தலைவரை போய் கூப்பிட்டுட்டு வருவோம். எவ்வளோக்கு இன்னும் ஏறிட்டு தான் இருக்குதா? எவ்வளோ ஏறி இருக்கு? 40 ரூபாய் தாண்டிடுச்சா? ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வந்து அங்கே கிளம்பி உள்ள கடைக்கு உள்ளே போயிருக்கிறாரு. பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கடைக்குள்ளே போயிருக்கிறாரு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஃபோன் பேசுறதுக்கு டாலர் இல்லை அப்படின்னாங்க. சரி வாங்க நிறுத்தியிருக்கேன் அப்படின்னேன். மால் எங்கேயோ இருக்குங்க அந்தாண்டா. ஸோ நம்ம அவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்தாண்ட பக்கம் வந்து இறக்கியிருக்கோம். ஸோ வாங்க இது பண்ணுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கி ஜாம் மேலே வாங்க போனோம். தலைவன் 11 மணிக்கு முன்னாடி வந்தால் தான் நான் இருப்பேன்னா ஃபோன் அடிக்கிறேன் அடிக்கிறேன் தூக்கவே மாட்டேறான். பெரிய பிரச்சனையாக இருக்குது. Let's see என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமே.
இப்போதைக்கு என்ன அப்டேட்டோ அதை உங்களுக்கு நான் அப்படியே பார்த்துட்டு சொல்கிறேன். உங்களை இறக்கி விட்டாச்சு. ஸோ தலைவர் எம்சி தேட்டருக்கு உள்ளே போயிட்டாரு. ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸு புதுசாக போட்ட ஐடியை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம ட்ரைவ் பண்ணலாம். Because இதில் ஒரு 4 ரூபா 5 ரூபா நமக்கு சேர்த்து கொடுக்குறாங்க, அந்த ஒரு விஷயம்தான். ஆனால் என்ன ஆர்டர் தான் கொஞ்சம் லேட் லேட்டாக வரும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி இப்போது போய்கிட்டு இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓட்டி பார்ப்போம். இதில் துருக்கி ஜாம்காரங்க ஃபோன் தூக்க மாட்றாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சவுதி நேஷ்னல் பேங்க்குக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட் ஆர்டர் வந்து சிப்ஸ்லேருந்து போட்டாங்க. ஸோ போட்டு பக்காவாக வந்து நம்ம வந்துட்டோம். டெலிவரி பண்ணுறதுக்கும் 13 ரியாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க, ஜஸ்ட் 4 கிலோமீட்டரில். வாங்க இது டெலிவரி பண்ணுவோம். அந்த அம்மா என்னன்னா பேக் சைடில் வா, இங்கே வா, அங்கே வான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எங்கன்னு சொல்லி தெரியல. அதனால் வெயிட்டிங்கு. Let's என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க ஜிஃபான். ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 13.45 சம்திங் எவ்வளோ ரியால் கொடுத்தாங்க. செகண்ட் ஆர்டர் வந்து நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். புது ஐடியில் தான் போட்டிருக்கோம். இதில் இப்போ ஒரு தைரியத்தில் ஓட்டுறோம். இவங்களாவது கரெக்டாக வீக்லி பேமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வீக்லி நமக்கு பேமெண்ட் வருதா இல்லையான்றது தான் இந்த வாட்டி நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமே, ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். இருந்தாலும் பெட்ரோலை போட்டு நம்ம வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். Let's go. ஓட்டுனா தான் டெய்லி 5 ரியால், ஓட்டலைன்னா காசு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே. சரி, நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க ஜிஃபேமே. செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்க் பண்ணிட்டோங்க. ஸோ இப்போ பார்க் பண்ணிவிட்டு செகண்ட் ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம உலைய அந்த அஸ்கரி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துலயே சரௌண்டிங்கில் தான் வந்து இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் ஆர்டர் ஏதாவது வரட்டும், வந்துச்சு அப்படின்னா தூக்கிட்டு போகலாம். பட் இப்போதைக்கு அடிக்கிற வேலைக்கு இங்கெல்லாம் உட்கார முடியாது. அதனால் அப்படியே போய் நிழல் ஓரமாக போய் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிழலில் போய் நிற்க போகிறோங்க. வாங்க அங்கே போய் நிற்போம். வர்ற ஆர்டரை அக்செப்ட் பண்ணிட்டு சரட்டு சரட்டு சரட்டுன்னு பறந்து போகலாம் ஜிஃபேம். Let's go. இன்னும் ஒரு ஆர்டர் கூட வர்ற மாதிரி தெரியல. ஸோ கொஞ்ச நேரம் நம்ம அங்கே 10-20 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கடா போகிறோம் அப்படின்னா துர்க்கி ஜாம்காரர் ஒரு ஐடியா ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ நம்ம போய் ஸ்டாக்கு காலி ஆகிடுச்சு. ஸோ எப்பயாவது போயிட்டு வாங்கிட்டு வந்து வைப்போம். இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம். So let's go. So நம்ம போயிட்டு துர்க்கி ஜாம் வாங்கலாம். வா, நல்ல தாங்கலை ஜிஃபேம். 19 நிமிஷம் ஆகும்னு காட்டுது அவர் இடத்துக்கு போகிறதுக்கு. வாங்க போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே தான் எங்கேயோ இருக்காங்க போல இருக்குது. லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஸோ இந்த இடத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பத்தா பக்கத்தில் சனியான்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியா தாங்க இது. எல்லாம் எப்பத்து பழைய வீடுங்க எல்லாமே. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே குடியிருக்கிறாங்க. இங்கே நமக்கு ஷேரிங் ரூம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி கம்மி ரேட்டுக்கு நல்லாவே கிடைச்சிரும். அப்பா, வண்டி மேலே கை வைக்க கூட முடியல, அதனால் அடிக்குது. ஏதோ நல்ல வேளை நிழல் கிடைச்சதால இங்கே நம்ம ஈஸியாக வந்து நிப்பாட்டிட்டோம். ஸோ சிப்ஸில் ஒரு ஆர்டர் தான் ஓட்டியிருக்கோம். வாங்க அடுத்தடுத்த ஆர்டர் ஓட்டணும். ஸோ தலைவர் இன்னும் வராமல் இருக்கிறாரு, என்னன்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. Oh my god guys, so டப்பா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாங்கி வச்சுருக்கேன். ஸ்டாக்கு பயங்கரமாக வந்துருச்சு. ஸோ மறக்காமல் யாருக்கு வேணுமோ துர்க்கி ஜாம் ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்குது. ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இப்போது எம்மா முடியல டப்பாவை தூக்குறதுக்கு. ஸோ தலைவர் அந்த பில்டிங்லேருந்து தான் வந்து கொடுத்தாரு. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணுங்கள். ஸ்டாக் வந்துருச்சு ஜிஃபே. ஆல் ஓவர் ரியாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ 1 வாங்கினா 110, 2 வாங்கினா வந்து பார்த்தீங்கன்னா 200 சாரி 200. ஓகேவா? ஸோ மறக்காமல் இது பண்ணிக்கோங்க. Let's go. இப்போ நம்ம மறுபடியும் கொரியர் ஃபுட்டு டெலிவரிக்கு ஆப் ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்ப ஆரம்பிக்கலாம் இங்கேருந்து. வாங்க போகலாம் ஜி ஃபேம். ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னும் வர்ற மாதிரி தெரியல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை ஸ்பேஸ்க்கு வந்துட்டோம். மணி வந்து 11:30 ஆகிடுச்சா. பசி வேறு தாங்கலை. ஒரு பிளேட்டு தோசை வாங்கி சாப்பிட்டு நேராக கிளம்பலாம். அப்போ வாங்க. பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முருவலான சூப்பரான வந்து பார்த்திங்கன்னா தோசை. ரொம்ப நாளாச்சு தோசையை சாப்பிட்டு. இவங்கள்ட்ட பிடிச்சதே எனக்கு இந்த தக்காளி சட்னி தான் ஃபேவரேட். சூப்பரப்ப. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட்டு வச்சு ஊற்றலாம் வாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தோசையை சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். என்னடா கஸ்டமர் அடுத்த ஆர்டர் எதுவும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எஸ் ஆர்டர் வந்துருச்சு. பட் நம்ம துர்க்கி ஜாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம கிட்ட இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா வாங்கி யூஸ் பண்ணியிருந்தாரு. இப்போ அதோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் நம்ப மாட்டீங்க. 1 இல்லை 2 இல்லை 4 பீஸ் ஒரே டைமில் ஆர்டர் போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல. ஸோ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது அந்த ப்ராடக்ட்டு. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க அப்படிங்கக்குள்ள எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்டாக் காலியாகிறதுக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், மெசேஜை பண்ணி லொக்கேஷன் அனுப்பிச்சுடுங்க. ரியாத்துக்குள்ளே நானே வந்து உங்களை தேடி கொடுக்குறேன்.
மேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணியாச்சு. இந்த 1 2 3 4 5 இந்தாண்ட 1 6 பீஸ் மட்டுமே மிச்சம். மொத்த பாக்ஸிங் கொண்டு வந்தது 6 பீஸ் மட்டுமே மிச்சம். ஸோ அவரோட வண்டி அந்தாண்ட நிற்கிது, வாங்கி வண்டிக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. ஸோ நீங்கள் சேல்ஸ் பண்ணல, இவன் மறைச்சி வச்சுட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்காக சேல்ஸ் ஆன மாதிரி காட்டுறான் அப்படிம்பீங்க. ஸோ 4 பீஸ் ஒரே டைமில் விற்றுருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். 1 2 3 4 4.5. ஓகேங்களா? ஸோ 440 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 பீஸ் நம்ம வந்து ஃபுல்லாமே சேல் பண்ணியாச்சு. உண்மையிலே நீங்களும் ஆர்டர் பண்ணுங்கள். அவர்கிட்ட கேட்டேன், ப்ரோ என்ன ப்ரோ ஒன்று வாங்கிட்டு அடுத்து டேரெக்டாக 4 வாங்குறீங்கன்னு. நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்ல எஃபெக்டாக இருக்குது. ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக இன்னும் நான் 2லேருந்து 3 வாங்கிட்டு போவேன். இன்னும் ரூம்லேயும் வந்துட்டு இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து இன்னும் 4-5 பேர் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட சொன்னோன்னு சொல்கிறேன், கொண்டு வந்து கொடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. உண்மையிலே அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ அதாவது எப்படின்னா கஸ்டமர் வாங்கிட்டு ஒன்று வாங்கிட்டு அடுத்து 4 வாங்குறாங்கன்னா நினச்சி பாருங்கள். ஸோ ஆயுர்வேதிக் ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது அப்படிங்கிறதால முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம். ஸோ அதை பற்றி அவங்க தெரிஞ்சுட்டு உண்மையிலே இது பயனுள்ளதாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு என்ன ஸ்டாக் காலி ஆகிறதுக்குள்ளே வாங்கிக்கோங்க. ஜிபிஎம் ஆல் ஓவர் ரியாத்தில் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சாரி வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜஸ்ட் அதில் மெசேஜ் பண்ணுங்கள், ப்ரோ எனக்கு துர்க்கி ஜாம் வேணும், உங்கள் லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருங்க. இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் வந்தால் நான் அவைலபிளாக இருப்போம் ப்ரோ அப்படின்றத மட்டும் மென்ஷன் பண்ணிவிடுங்க. நான் கரெக்டாக வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டு பேமெண்ட் வாங்கிக்கிறேன். ஓகேவா? ஸோ ஓகே ஜி ஃபேம், வாங்க. இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கிதான், உப்பு இல்லை. கடைசியில் பார்த்தா உப்பு வேணும், வரும்போது உப்பு தயவு செஞ்சு வாங்கிட்டே வந்துட்டு சமைக்கிறதுக்கு சுத்தமாக உப்பு இல்லை அப்படின்ட்டுருச்சு. ஏன்னா வண்டி தான் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஒட்ட வண்டி இல்லை. ஸோ அதனால் இப்போ கிளம்பலாம் வாங்க ஜி ஃபேம், போவோம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே வந்தாச்சு. ஸோ உப்பு டப்பா உப்பு டப்பா உப்பு டப்பா உப்பு டப்பா உப்பு டப்பா. உப்பு எங்கே இருக்குன்னு தெரில. உப்பு விற்கிற விலைவாசியை கேட்டிங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. பாருங்களேன், இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இதோ இந்த உப்பு. ஸோ இப்போ நான் இதை பில் போட்டுட்டு இது உங்களுக்கு நான் இப்போ எவ்வளோன்னு சொல்கிறேன் பாருங்கள். 700 கிராம் தான் இந்த உப்பு. ஸோ நீங்கள் எவ்வளோ நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உள்ளே போய்ட்டு பில் எவ்வளோன்னு கேட்டு வருவோம் வாங்க. ஒருத்தங்க பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நிப்பாட்டிட்டு போயிட்டான், நான் வெளியே வர முடியாத மாதிரி. ஓகே, ஸோ இப்போ இது வந்து நம்ம இப்போ எவ்வளோ பே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 ரியாலுங்க நம்ம இதுக்கு பே பண்ணியிருக்கிறது. இந்த 3 ரியாலுங்கிறது நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆயிடுச்சு அப்படின்னா இப்போது 20 40 60ங்க. ஸோ 60 64 2 64 66 நெருக்கி வந்து பார்த்திங்கன்னா 70 ரூபா கிட்ட 700 கிராமு உப்பு.
உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்பு ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஓகேவா? சரி வாங்க, இப்போ இதை அண்ணன்ட்ட கொடுப்போம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் அண்டு கிளம்புவோம். என்னடா இப்போ நீ ஓட்டுனா அதுக்குள்ளே நீ கிளம்புறியா அப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க. ஸோ ஒரு ஆர்டர் ஓட்டணும், அதுக்கப்புறம் 4 பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்றுருக்கோம். ஸோ எல்லாமே பார்க்கணும். ஸோ ஒரு டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 20 ரியால் வந்து பெனிஃபிட்டுங்க. அதை என்னோடய பெனிஃபிட்டாக எடுத்துக்கலாம், இல்லைனா டெலிவரியாக எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் நான் அதை எடுத்துக்கலாம். ஸோ 4 டப்பா விற்றேன், அதில் ஒரு 80. அதுக்கப்புறம் காலையில் ஒரு டெலிவரி ஒரு 13 ரியாலுக்கு பண்ணேன், ஒரு 93 ரியால் சம்திங் சம்பாரிச்சிருக்கோம். அப்புறம் நம்ம ரெகுலராக விட்றவர் அவருக்கு பர் டேக்கு ஒரு இதுக்கு 25. ஸோ அது ஒரு 25 சேர்த்துக்கோங்க. இப்போ ரிட்டன் அவரை கூட்டிகிட்டு வருவேன், அது ஒரு 25. அப்படி இப்படின்னு உங்களுக்கு நான் கால்குலேஷன் பண்ணி காட்டுறேன். ஆஹா, அண்ணன் துணியெல்லாம் நல்லா துவைக்க போட்டிருக்கு போலியே. சரி ஓகே, துவைக்க போட்டோம். நம்ம இங்கே வண்டியை கொண்டு வந்து நிறுத்துவோம் வாங்க ஜெஃபேன்.
பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை வந்து இந்த பள்ளிவாசல் கிட்ட இங்கே வந்து பார்க் பண்ணிட்டோம், முதலாளியோட வீட்டுக்கு பக்கத்தில். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். எங்கடா அப்படின்னா வீட்டுக்கு தான் போவோம். உப்பு கொண்டு போய் உப்பு துர்க்கி ஜாம் பேலன்ஸ் எல்லாமே கொண்டு போய் உள்ளே வச்சுட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த ஆர்டர் வரும்போது நம்ம டேரெக்டாக போய் டெலிவரி பண்ணிடலாம். வெளிநாட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு காசு சம்பாரித்து அனுப்பணும் போகணும் அப்படின்னா என்னென்ன மாதிரிலாம் வந்துட்டு நம்ம பண்ணுறது இருக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான். அதாவது ஒரு வேலை மட்டுமே இந்த மாதிரி நம்மள மாதிரி ஃப்ரீ வீசாவில் வண்டியெல்லாம் ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கக்குள்ளே ஸோ நம்ம வந்து வேலையை மட்டுமே நம்பி இருக்க முடியாது. ஏதாவது ஒரு கைத்தொழில், ஏதாவது ஒரு சைட் பிஸ்னஸ் மாதிரிங்கிறது நான் இல்லை, நிறைய பேர் நீ இது விற்கிற அது விற்கிறன்றெல்லாம் சொல்கிறாங்க. ஓகே சேட்டா, பார்த்து சேப்பா போயிட்டாங்க. ஓகே சேட்டா வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணுறாருல, அதில் வேலை செய்கிறாரு. ஸோ நம்ம வந்து எதுவுமே வந்து ஒரு சைடு பிஸ்னஸ் இருந்தால் தான் ஃபேமிலியை ரன் பண்ண முடியுன்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது ஹலாலுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச தொழில் பண்ணுறாங்க. That's it. Okay G, வீட்டுக்கு வந்தாச்சு, போகலாம் வாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குளிச்சு பக்காவாக வந்து ஃப்ரெஷ் ஆயாச்சு. இந்த பக்கம் அண்ணா ரசம் வச்சிருச்சு. இந்த பக்கம் நம்ம நேற்று வாங்கிட்டு வந்த அந்த பீஃப் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? ஸோ எஸ், அதே தான் அதே தான் அதே தான், வேறு எதுவும் இல்லை. ஸோ அந்த பீஃப் வந்து அப்படி அழகாக பாருங்க, குட்டி குட்டி க்யூபாக கட் பண்ணி சூப்பராக வந்து ரசத்து கூட தொட்டுக்கிறதுக்காக ரெடி பண்ணியாச்சு. Let's go. இப்போ இது அழகாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொட்டு சாப்பிட்லாம். அண்ணா அந்த பக்கம் வந்து ரசம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஓகே ஜிஃபான், வாங்க சாப்பிட போகலாம். இப்போ இதோ ரசம் ரெடி. வா, செம்ம சூடு. இந்த பக்கம் சோறும் ரெடி. Let's go, சாப்பிட்லாம் இப்போ நம்ம.
So guys, welcome back. So ஜிஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ரெஸ்ட்டுக்கு அப்புறம், அதாவது ஒரு 1.5-2 ஹவர்ஸுடைய ரெஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது அவரை கூப்பிட்றதுக்காக கிளம்பிட்டோம். ஸோ பொன்னுரம்மா மாலுக்கு தான். ஸோ நல்ல நல்ல ஒரு குட்டி தூக்கம். ஸோ இப்போ குடுகுடுன்னு ஓடுறோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 5:30 6 மணிக்கெலாம் அவர் மால் விட்டு வெளியே வருவார். ஸோ அவரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ போயிட்டு அவரை பிக்கப் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து நம்ம கிளம்பலாம். இங்கே பாருங்களேன், எவ்வளோ சின்னது தான் அந்த மரமே, அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். ஈச்சங்காயா இல்லை இல்லை சாரி பேர்ச்சம்பழம் வந்து எவ்வளோ சூப்பராக அதில் காய்ச்சிருக்கு பாருங்கள். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மரத்தில் காய்க்கிற ஃப்ரெஷ்ஷாக பேர்ச்சம்பழம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே இப்போ வெயில் இல்லாமல் நிதானமாக இருக்குது ரோடு. அப்படியே அழகாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போகலாம். இன்றைக்கி ஒரு நல்ல ஓட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வண்டி ஓடாமலே ஒரு நல்ல இன்கம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல கடவுளோட பர்க்கத்தால், அல்லாவுடைய பர்க்கத்தில் வந்து நல்ல இன்றைக்கி பொருள் சேல்ஸ் ஆச்சு. எனக்கு 3 நாளில் கிடைக்கிற ஆர்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எனக்கு ஆர்டர்லாம் கொடுத்தாப்புல. என்னோடய ஸ்டாக் வந்து சீக்கிரமாக தீர்த்து வச்சாப்புல. ரொம்ப நன்றி. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம அவ்வளோவா வண்டி வெளியே போய்ட்டு ஓட்டலனாலுமே ஒரு அப்படி ஓகே அப்படிங்கிறோம். பட் இருந்தாலும் இப்போ நம்ம அவரை இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து அப்படியே சிப்ஸ் ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணி அங்கேருந்து நம்ம ஓட்டுவோம். ஏன்னா காலையிலேருந்து ஒரு ஆர்டர் தான் அதில் ஓட்டியிருக்கோம் 13 ரியாலுக்கு. எஸ், அதான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, சிப்ஸில் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக மீடியமாக தான் வரும். பட் நல்ல ஆர்டராக வரும். அது ஒன்று தான் அதில் நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நேராக குடு குடுன்னு ஓடுவோம். போயிட்டு அவரை கூப்பிட்டுட்டு டெலிவரிங்கிற ட்ராப் பண்ணிட்டு மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன் ஜிஃபா. Let's go.
அப்புறம் இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற மெக்டானல்ட்ஸு, இந்த கேஎஃப்சி இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிற்கிறோம். ஸோ இங்கேருந்து ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா அக்செப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 2 அது கொடுத்தானா நல்லாயிருக்கும். அந்த 1 2 ஆர்டர் ஓடிட்டு. பட் யாருக்கும் ஆர்டர் ரொம்ப மந்தமாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னு கேளுங்க. இங்கே நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா வண்டியுமே மேக்ஸிமம் டெலிவரிக்காரங்க வண்டி தான். அந்தாண்ட பக்கம்லாம் பயங்கரமாக நிற்கிது. இங்கே அங்கே அன்கர் ஸ்டேஷன் வண்டி, அந்த ஆர்டர் இல்லாமல் தலைவர் இப்போ இங்கே நிற்கிறாரு. அங்கே ஒருத்தர் ஆர்டருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த காருக்கு அந்தாண்ட பாருங்க 2 தலை தெரியுதா? அவங்க அந்த பக்கம் ஏகப்பட்ட பைக்ஸ் வந்து இந்த காருக்கு அந்தாண்ட நிற்கிது. ஸோ ஆர்டர் வந்து இன்றைக்கி கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்மளே சிப்ஸு அவங்களாம் ஜாஸ்தி அதிலே ஜே ஜேன்னு ஆர்டர் வர்றதே சும்மா உட்காந்துருக்கீங்கன்னா நம்மளாம் சிப்ஸு இது சும்மாவே வராது. இந்த மாதிரி டைமில் என்னன்னு தெரியல. Let's see, luck இருந்தால் வந்துடுங்க, பார்த்துக்கலாம் விடுங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் வாங்க.
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் நம்ம அந்த ஸ்பாட்டில் வந்தோம். அந்த ஸ்பாட்லேயே தான் இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கை நல்லா வலிக்குது, மறுபடியும் எடுத்து அப்படியே போட்டுக்கிட்டேன். ஏன்னா டிராஃபிக் ரொம்ப இருக்கா, அது அப்படியே ஸ்டேரிங்கை பிடிச்சி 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 இந்த இது அப்படியே வளைஞ்சே போயிடுது, ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய டோட்டல் நம்மளுடைய கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா
ஒரு 80 ரியால் துர்க்கி ஜாம் விற்றதில் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ தானே ஒன்று 50 ரியால் நம்ம ரெகுலர் சவாரி அடிக்கிறோம்ல, ஸோ அதையும் நம்ம இன்கம் கணக்கில் தான் எடுக்கணும். ஸோ அது ஒரு 50 ரியால், இது ஒரு 80 ரியால், 130. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 ரியால் ஆர்டர் ஓட்டியிருக்கோம். ஸோ 143 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா டுடே நம்ம இன்கம் சம்பாதிச்சிருக்கோம். அது எவ்வளோன்றது கீழே உங்களுக்கு வந்துடும். That's it. So இதுக்கு மேலே இங்கே ஆர்டர் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு எதுவும் தெரியல, ஏன்னு சொல்லி தெரியல. பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இதுக்கப்புறம் ஆர்டர் வருமோ வராதோ அப்படின்றதும் எனக்கும் தெரியல. இதுக்கப்புறம் வீடியோ எடிட்டருக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா அனுப்ப வேண்டியிருக்கு. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது ஜிஃபேமே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ரியாத்தில் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல இடமா சூஸ் பண்ணிகிட்ருக்கேன். Let's see என்ன நடக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் இல்லை, அடுத்தடுத்து போகிற வீடியோவில். ஸோ ரூம் இப்போதைக்கு கஃபில் இன்னும் என்னை பார்க்கல, நான் வந்தது அதோட நிற்கிது. ஸோ மறுபடியும் என்ன பார்த்தாருன்னா எப்போ வந்த அப்படின்னு கேட்பாங்க. வரப்போகிறேன்னு அவங்களுக்கு தெரியும், ஆனால் மறுநாளே நான் கிளம்பி வருவேன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாதுல்ல. அதனால் எப்போ வந்த இதுன்னெலாம் கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம மறுபடியும் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜிஃபேம். இப்போதைக்கு அடுத்த வீடியோவில் நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். Bye bye.